நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான HF மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. 4 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. சினை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. தலையீத்தில் 32 லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு வந்து பால் கறந்ததாக மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 16 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. 4 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. சினை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சுழிலையோ குணத்துலேயோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஒரு அதிகப்படியான கறவை திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து தற்போதைக்கு சினையாக இருக்குதுங்க. 4 மாதம் வந்து சினைக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. தலையீத்தில் 32 லிட்டர் கறந்ததாக மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தற்போதைக்கு வந்து 16 லிட்டர் வந்து கறந்துட்டுருக்கிறதாகவுமே மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவது வந்து ஒரு எருமையோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. தற்போதைக்கு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. 8.5 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே டைம் இருக்குதுங்க. மாடு வந்து ரெண்டாம் ஈத்தில் 16 லிட்டர் வந்து கறந்துருக்குதுங்க. நல்ல ஒரு குணத்தில் நல்ல ஒரு அருமையான மாடுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே டைம் இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்தில் 16 லிட்டர் வந்து கறந்ததாக மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த ஈத்தில் அதை விட தாண்டி தான் கறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிக்கலிங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மாட்டுக்காரர் வந்து சொன்ன டீட்டெயில்ஸ் தான் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரில் கூட போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.